விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி ஆகாய் முன்னுரை. கிமு ஐநூற்று இருபதில் ஆகாய் இறைவாக்கினர் மூலம் ஆண்டவர் அருளிய இறைவாக்குகளின் தொகுப்பாக இத்திருநூல் அமைந்துள்ளது. பாபிலோனிய அடிமைத்தனத்தினின்று இஸ்ரேலர் எருசலேமுக்கு திரும்பி சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆயினும் ஆண்டவரது கோவில் இன்னும் கட்டி எழுப்பப்படவில்லை. அதை விரைவில் மீண்டும் கட்டி எழுப்புமாறு இந்த இறைவாக்குகள் தூண்டுகின்றன. தூய்மையாக்கப்பட்டு புத்துயிர் பெற்றுள்ள மக்களுக்கு செழுமையையும் அமைதியையும் அருள்வதாக ஆண்டவர் வாக்களிக்கிறார். நூலின் பிரிவுகள் இரண்டு. முதற் பிரிவு கோவிலை மீண்டும் கட்டி எழுப்புமாறு ஆண்டவரின் கட்டளை, அதிகாரம் ஒன்று. இரண்டாவது பிரிவு ஆறுதலும் நம்பிக்கையும் அளிக்கும் இறைவாக்குகள், அதிகாரம் இரண்டு.